வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனா பண்ண அலப்பறையால முத்து கார் ஷெட்டுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸோட தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப அங்க ஒரு பிச்சைக்காரன் பிச்சை கேட்டு வர அவரை உட்கார வச்சு அவரோட சொந்த கதை சோக கதையெல்லாம் இவங்க நாலு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. அவரு, நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்தேன், நல்லா தான் சம்பாதிச்சேன். ஆனா என் ஒய்ஃப் வரவுக்கு மீறி செலவு பண்ணாங்க. பெரிய பணக்காரங்க மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனாலேயே நான் சம்பாதிச்சதெல்லாம் போயிடுச்சு. அஞ்சு ரூபா கூட என்னால சேர்த்து வைக்க முடியல. இதையெல்லாம் நினைச்சு நினைச்சு வேலையையும் ஒழுக்கமா செய்ய முடியல. கடனை வாங்கி செலவு பண்ணிட்டு நாளைக்கு சம்பாதிச்சு கட்டிக்கலான்னு சொல்றா. டுமாரோ நெவர் கம்ஸ்ன்னு தெரியாம நானும் அவ பேச்சு கேட்டு கடன் வாங்கினேன் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்ல, அப்ப கதை முடிஞ்சிருக்குமே அப்படின்னு கார்த்தி ரொம்ப ஆசையா கேக்குறாரு. முடிஞ்சிருச்சுங்க, கடனை என்னால திருப்பி கட்ட முடியல. கடன்காரங்க தினமும் காலையில வந்து வாசல்ல நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாம நானும் தினமும் குடிக்க ஆரம்பிச்சேன். இப்ப நான் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்லி முடிக்க, ஓ இந்த அவமானத்துக்கு பிச்சை எடுக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல போல இருக்கே அப்படின்னு செல்வம் சொல்ல, இப்ப குடிக்கிறீங்களான்னு முத்து கேக்குறாரு. எனக்கு போதும், நீங்க குடிங்கன்னு தாராள மனசோட விட்டு கொடுக்கறாரு கார்த்தி. டேய் பசிக்குதுன்னு சொன்னா அவனை போய் குடிக்கிறியான்னு கேக்குற அப்படின்னு செல்வம் சொல்ல, பரவாயில்லங்க நான் இப்ப குடிக்கிறேன், அப்புறம் கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அதை விட பெரிய மனசோட சொல்றாரு பிச்சைக்காரன். டேய் பாத்துக்கடா, சரக்கு நோனிய சாப்பாடு கூட தள்ளி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி செல்வம் கார்த்திக் கிட்ட ஜாட காட்ட, அதானே அப்படின்னு பாக்குறாரு அவரும். உடனே முத்து எல்லாத்த விட தாராள மனசா கொடுங்கன்னு சொல்ல, டம்ளர் அப்படியே கை மாறி மாறி பிச்சைக்காரன் கைக்கு வருது. ரெண்டு கையாலையும் வாங்கி அப்படியே குடிச்சிட்டு இருக்க, அப்பா என்ன ஒரு பணிவுடா, பாத்தியா கார்த்தி அப்படிங்கிற செல்வம், இந்தா சாப்பிடு அப்படின்னு கொஞ்சம் மிக்சரையும் கொடுக்குறாரு. இப்ப முத்துவுக்கு பெரிய சந்தேகம் வருது. தலைவரே, நீங்க இப்ப இப்படி பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்களே, உங்க பொண்டாட்டி எதுவும் சொல்றது இல்லையா அப்படின்னு கேட்க, வருமானம் நின்னதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் நான் பிச்சை எடுக்கவே ஆரம்பிச்சேன் அப்படின்னு பிச்சைக்காரன் ரொம்ப பெருமையா சொல்றாரு. சரி, இப்ப நீ பிச்சை எடுக்கிறது உன் பொண்டாட்டிக்கு தெரியுமாங்கிறாரு செல்வம். இல்லைங்க, என்னைய இந்த பாடுபடுத்திட்டு அவ எந்த தெருவுல பிச்சை எடுக்கிறாளோ தெரியல அப்படின்னு பிச்சைக்காரன் சொல்ல, ஏண்டா இந்த கேள்வியை கேட்ட அப்படின்னு செல்வம் தன்னைத்தானே சொல்லிக்க, எல்லாரும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. டேய் சரி சரி, இதுக்கு மேல இவர் பேசுனா இவர் கூட நம்மளையும் இழுத்துட்டு போயிருவாரு, இன்னொரு ரவுண்டு ஊத்தி விடுங்கிறாரு முத்து. ஊத்துறா ஊத்துறா ஊத்தி விடுறா அப்படின்னு எல்லாரும் தாராள பிரபுவாயிடுறாங்க. அந்த மகராசனம் கொடுங்கன்னு சலிக்காம வாங்கி குடிக்கிறாப்ல. டேய் இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுதுடா, நிறைய பேர் அவனுக்காக இப்ப குடிக்கிறது இல்ல, வேற யாருக்காகவோ தான் குடிக்கிறாங்க. அதுலயும் பொண்டாட்டிங்க தான் மெயின் அக்யூஸ்டு. சரக்கு கடையெல்லாம் நம்மளால வாழல, இந்த நாட்டுல இருக்க பொண்டாட்டிங்களால தான் நல்லா கல்லா கட்டுது அப்படின்னு முத்து தத்துவமா சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் அடுத்தவங்களுக்காக குடிச்சாலும் பொண்டாட்டிங்களுக்காக குடிச்சாலும் வெந்து வீணா போக போறது உங்க உடம்பு தான். உடனே தினேஷ் எழுந்து நின்னு, டேய் எல்லாரையும் தப்பா பேசாதடாங்கிறாரு. டேய் நான் எல்லாரையும் தப்பா சொல்லலடா, நல்லா புரிஞ்சுக்கிற பொண்டாட்டிங்களும் இருக்கிறாங்க. ஆனா சில பேர் இருக்காங்க பாரு, அவங்க படுத்துற பாட்டுல ஆம்பளைங்களுக்கு மூணே ஆப்ஷன் தான். ஒன்னு பைத்தியக்காரன் ஆயிடணும், இல்ல குடிக்காரன் ஆயிடணும், அதுவும் இல்லைன்னா இதோ பாரு இவரை மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு முத்து பிச்சைக்காரனை காட்டுறாரு. உடனே thank you சார்னு அட்டண்டன்ஸ்க்கு கையை தூக்குறாரு பிச்சைக்காரன். ஒரு வழியா செல்வம் நாலு காலில் மண்டி போட்டு ஊர்ந்து ரெண்டு காலில் எழுந்து வந்து, முத்து அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வீட்டுக்கு போ, தங்கச்சிக்கிட்ட சண்டை போட்டுட்டு வேற வந்தேன்னு சொன்னேன் அப்படின்னு செல்வம் சொல்ல, வேணாண்டா போடா, மறுபடி வீட்டுக்கு போய் சண்டை மறுபடியும் வர்றதுக்கா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் அதெல்லாம் இல்ல, தங்கச்சிக்கு எல்லாம் தெரியும், நீ முதல்ல வீட்டுக்கு போடா, இங்கே இருந்தா குடிச்சுக்கிட்டே இருப்படாங்கிறாரு செல்வம். வேண்டாம் செல்வம், நான் போகலடாங்கிறாரு முத்து. டேய் நீ இப்ப கிளம்புறியா இல்ல சிஸ்டருக்கு நான் ஃபோன் பண்ணவா அப்படின்னு செல்வம் போன்ல கைய வைக்க, டேய் என்னடா நீயும் அவ பேரை சொல்லி மிரட்டுற, எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே அப்படின்னு செல்வத்தை நெஞ்சில இடிக்கிறாரு முத்து. டேய் என்னடா என்னடா பண்ணுவ அப்படின்னு செல்வம் முகத்தை முத்துக்கிட்ட கொண்டு வர, ஆ நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு முடிச்சுக்க, ஆ அதைத்தான் நானும் சொன்னேன், நீ கிளம்பு அப்படின்னு செல்வம் சொல்ல, போறேங்கிற அப்படின்னு முத்து திரும்ப, காலாகாலத்துக்கு வீட்டுக்கு போ, டேய் தள்ளிக்கங்கடா அப்படின்னு பிச்சைக்காரன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு சரக்கு டம்ளரை கையில எடுத்துட்டு இருக்காரு செல்வம். இதுல இன்னொரு பெக்கு விடுறியான்னு பிச்சைக்காரங்கிட்ட கேள்வி வேற. குடிச்சிட்டு வர்ற முத்துவுக்காகவே அருண் ரோட்ல காத்திருப்பாருன்னு பார்த்தா அப்படி எதுவும் நடக்கல. முத்து நேரா தள்ளாடிக்கிட்டே ரெண்டு கையால கைப்பிடி கட்டையை புடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏறுறவர் நிக்க முடியாம பாதி படியிலேயே தள்ளாடி நின்னுக்கிட்டு, ஒரே ஒரு வாய் தானே குடிச்சேன், அதுக்கே பெரிய பஞ்சாயத்து பண்ணி என்னை முழுசா குடிக்க வச்சுட்டா. அம்மா ஆ இந்த பொண்டாட்டிங்களே இப்படிதான் போல, புருஷன் மேல ஓவரா அக்கறை காட்டுறேன்னு சொல்லி ஒழுங்கா இருக்கவனை கூட இப்படி ஆக்கி விட்டுடுறாங்க. ஹம் வேஸ்ட் ஃபெலோஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டோட வாசப்படிக்கு வந்துடுறாரு. விஜயா அவங்க ஆஸ்தான சேர்ல உட்காந்து பேய் மாதிரியே ஆடிக்கிட்டு இருக்காங்க. வாசப்படியில சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தா முத்து பயங்கர ட்ரிங்க்ஸ்ல தள்ளாடிட்டு இருக்க சீன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. அவர் உள்ளர வர ஒரு சோஃபாவில ரவியும் மனோஜும் உட்கார்ந்துருக்காங்க. இன்னொரு சோஃபால அண்ணாமலை உட்கார்ந்துருக்காரு. கிச்சனோட டைனிங் டேபிள்ல பக்கத்துல சேரை போட்டு ஸ்ருதி உட்கார்ந்துருக்காங்க. அப்பா நீ இன்னும் தூங்கலையாப்பா? சாப்பிட்டியாப்பா? மீனா உனக்கு சாப்பாடு கொடுத்தாளாப்பா? எங்க போயிட்டா இவ அப்படின்னு படு அக்கறையா கேட்டுட்டு இருக்க அண்ணாமலை திரும்பி கூட பார்க்கல. பின்னாடி ரோஹிணி வந்து நிக்கிறாங்க. கேட்டுக்கிட்டே மீனா மீனா அப்படின்னு கூப்பிடுறாரு முத்து. என்ன வரமாட்டேங்கிறா அப்படிங்கிற முத்து மறுபடியும் அண்ணாமலை கிட்ட வந்து, அப்பா மீனா எங்கப்பாங்கிறாரு. அப்பா உன்னதான்ப்பா கேக்குறேன், மீனா எங்கப்பா அப்படின்னு அவரு மறுபடியும் கேட்க, முதல்ல நீ போய் சாப்பிடுங்கிறாரு அண்ணாமலை. அப்பா மீனா எங்கப்பா அப்படின்னு முத்து கொஞ்சம் அழுத்தி கேட்க, முதல்ல நீ போய் சாப்பிடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னத்துங்க அவங்கிட்ட மழுப்பிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிற விஜயா, டேய் உன் பொண்டாட்டி துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்ல, எங்கேயோ போயிட்டாளா, எங்க போனாங்கிறாரு முத்து. ஆ கழுத கெட்டா குட்டிச்சவரு, உன் பொண்டாட்டி என்ன உங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டு மைசூர் பேலஸ்கா போவா, அவ அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு விஜயா சொல்ல, ஆ அம்மா வீட்டுக்கா அப்படின்னு அறபோதையில உளறிட்டு இருக்காரு முத்து. உன் கூடெல்லாம் வாழ்றதுக்கு அம்மா வீட்டுக்கே போயிடலான்னு போயிட்டா அப்படின்னு அறிவாளி மனோஜ் சொல்றாரு. டேய் நான் உங்ககிட்ட கேட்கல, ஒன்னு விட்டேன்னா பல்லெல்லாம் தெரிச்சிரும், ஏன் பொண்டாட்டிய பத்தி நீ ஏன்டா பேசுற அப்படின்னு முத்து சொல்ல, எப்படியோ போ, அவ்வளவுதான் அவ போயிட்டாங்கிற மாதிரி மனோஜ் முகத்தை திருப்பிக்க விஜயா முறைச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. முத்து, உங்களோட இந்த கேரக்டர் தான் மீனாவையே போக வச்சிருக்கு. அவங்களும் எவ்வளவுதான் அமைதியா இருப்பாங்க, அவங்க போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான் அப்படின்னு ரோஹிணி முத்தப்பழிய முத்து மேல தூக்கி போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இனிமே அவ இந்த வீட்டு பக்கமே வரமாட்டா அப்படின்னு மனோஜ் ஆரூடம் சொல்ல, டேய்னு கத்துறாரு முத்து. டேய் என்னடா இவங்கிட்ட கத்துற, இப்படி நாலு காலில் வந்து நிக்கிறதுனாலதான் உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா அப்படின்னு விஜயா சொல்ல, தா என்ன வார்த்தை பேசுற நீ, மருமக ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலை மிரட்ட, ஐயோ நம்ம சந்தோஷத்துல ஏதேதோ உளர்றோம் போல இருக்கேன்னு நினைக்கிற விஜயா சமாளிச்சுக்கிட்டு, இல்ல வீட்டை விட்டு போயிட்டான்னு தான் சொன்னேன் அப்படின்னு விஜயா சொல்ல, கிளம்பி போயிட்டான்னு சொல்றதுக்கும் ஓடி போயிட்டான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு, வாயை வச்சுட்டு சும்மா இருன்னு பயங்கரமா மிரட்டி விட்டுடுறாரு அண்ணாமலை. ஐயோ இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குது, மிக்சர் பார்ட்டி எல்லாம் பேசுதே அப்படின்னு விஜயாவும் வாயை முடிக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசுனதுல முத்து கலங்கி போய், அப்பா மீனா எங்கப்பா அப்படின்னு கேட்க, தா அவங்க அம்மா வீட்டுக்கு தாண்டா போயிருக்கா அவ அப்படின்னு அண்ணாமலை கோவமா சொல்றாரு. ஏன்பா என்னாச்சு, அவன் என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லாம போயிட்டாங்கிறாரு முத்து. அதுவரையில் அமைதியா இருந்த ஸ்ருதிய கோவம் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி பேசாதீங்கன்னு கத்துறாங்க. நீ பண்றதெல்லாம் ரொம்ப தப்புடாங்கிறாரு ரவியும் கோவமா. என்னடா நான் என்னடா தப்பு பண்ணேன், அப்பா என்னப்பா சொல்றான் இவன் அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, தெரியாத மாதிரி பேசாதீங்க, மீனா ரொம்ப பாவம், she is already put up with you very long time அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, பல குரலே நான் தெளிவா இருந்தாலே நீ பேசுறது புரியாது, இதுல இந்த நேரத்துல நீ இங்கிலீஷ்ல பேசுற அப்படின்னு முத்து கேட்க, போடா உனக்கு புரிஞ்சா எனக்கு என்ன புரியாட்டி எனக்கு என்னங்கிற மாதிரி ஸ்ருதி தலையை உதறிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. முத்து மேல பயங்கர கோவமா இருக்காங்களாம். அப்படியே முத்து குனிஞ்சி முட்டி போட்டு ரெண்டு கையால சோஃபாவோட இதை புடிச்சுக்கிட்டு, அப்பா நீ சொல்லுப்பா, இவங்க ஆளாளுக்கு என்னென்னமோ சொல்றாங்க, என்னப்பா ஆச்சுன்னு முத்து கேக்குறாரு. டொட்டடாயிங்.
அண்ணாமலை ஃப்ளாஷ்பேக்குக்கு போறாருங்க. முத்துவை தவிர வீட்டில் எல்லாரும் நின்றுட்டு இருக்க மீனா கையில பேக்கோட நிற்கிறாங்க. அவங்களுக்கு எதிரில் வர்ற அண்ணாமலை, என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இப்படி கையில பையோடு வந்து நிற்கிற, எங்க போறேன்னு அவரு கேட்கிறாரு. நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன் மாமா அப்படின்னு மீனா சொல்ல, சரிம்மா போயிட்டு வா, அப்ப நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துருவல்லன்னு கேக்குறாரு அண்ணாமலை. தெரியல மாமான்னு மீனா வெடுக்குன்னு சொல்ல, என்னடி பதில் இது, வீட்டுல வேலையை வச்சுக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறேங்கிற, கேட்டா தெரியலங்கிற அப்படின்னு வேலை எங்க தான் தலையில விழுந்துருமோன்னு பயத்தோட விஜயா முன்னாடி வந்து கத்துறாங்க. விஜயா இருங்கிறவரு, என்னம்மா ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாரு. ஒரு திருட்டு மொழி முழிச்சிட்டு, நான் சந்தோஷமா இந்த வீட்டுல இருந்து போகல மாமா, இங்க இருக்க முடியாம தான் போறேன் அப்படிங்கிற மீனா ரோஹிணிய பாக்குறாங்க. ஐயோ இந்த லூசு வேற அப்பப்ப நம்மளை பார்த்து பார்த்து கொல்லுது அப்படின்னு பார்வையை திருப்பிக்கிறாங்க ரோஹிணி. ஏம்மா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறவரு உடனே விஜயா கிட்ட திரும்பி, நீ ஏதாவது சொன்னியாங்கிறாரு. ஏன் எங்கதுக்கு எங்கிட்ட வர்றீங்க, நான் இந்த மகாராணியை என்ன சொல்ல போறேன் அப்படின்னு விஜயா எரிச்சலா சொல்ல, ஆன்ட்டி இந்த வீட்டுல நீங்க மட்டும்தான் மீனாவை திட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, விஜயா ஐயோ இவ ஒருத்தி போதும் எனக்கு ஆப்படிக்கிறதுக்கு அப்படின்னு வாயை மூடிக்கிறாங்க. ஏமா உண்மையை சொல்லு, இவ ஏதாவது சொன்னாலாங்கிறாரு அண்ணாமலை. ஐயோ நான் ஒன்னும் சொல்லலைங்கன்ற மாதிரி விஜயா பார்க்க, அத்தை எதுவும் சொல்லல மாமா, நான் போறதுக்கு காரணம் அவர்தான் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அதானே பார்த்தேங்கிறாங்க விஜயா. ஐயோ இவ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையேன்னு ரோஹிணி பாக்குறாங்க. முத்துவா அவன் என்ன பண்ணான்னு அண்ணாமலை கேட்க, அவன் என்னதான் பண்ணல இந்த வீட்டுல, நம்ம தான் அவனை பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேத்து வந்தவ எப்படி இருப்பா, அதான் பைய தூக்கிட்டு கிளம்பிட்டா, அவன் குணத்துக்கு யாருங்க அவன் கூட இருப்பா அப்படின்னு விஜயா அரிய கண்டுபிடிப்போட முன்னாடி வர மீனாவுக்கு கோபம் வந்துருது. அத்தை அவர் குணத்துல எந்த குறையும் இல்லை, அவர் மாதிரி நல்ல மனசு யாருக்குமே வராது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க மனோஜுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா இப்படி கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத கலர்ல கோட் சூட் போட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அறிவு இப்படிதான் வேலை செய்யும். என்னம்மா இது, அவனாலதான் வீட்டை விட்டு போறேங்கிறா, இப்ப அவனையே புகழ்ந்து பேசினா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் சும்மா இரு அப்படிங்கிற அண்ணாமலை மீனா கிட்ட திரும்பி, ஏமா என்ன நடந்ததுன்னு சொல்லுமான்னு கேக்குறாரு. மீனா யோசிச்சுட்டே நிக்க, அண்ணி முத்து ஏதாவது திட்டுனானான்னு ரவி கேக்குறாரு. என்ன சொல்லான்னு மீனா யோசிச்சுட்டு இருக்கவே டக்குன்னு ரோஹிணி அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட வழக்கம் போல மீனா ரோஹிணியை பார்க்க, அவங்க பரிதாப பார்வை பார்க்க, ஐயோ இந்த பார்வை நாடகத்தை நிறுத்தி தொலைங்கடா. எல்லாரும் ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்க, கம்ப்ளீட் பண்ணி ஆகணுமே சென்டென்ஸை, மேபி அவர் கூட சண்டை போட்டுட்டு தான் போறாங்க போல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இன்னமும் மீனா முறைச்சிக்கிட்டு தான் நிக்கிறாங்க. என்னம்மா அவன் என்ன பண்ணா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அவரு நல்லவர் தான் மாமா, ஆனா அவர்கிட்ட இருக்க நல்ல குணத்தை ஒரு கெட்ட குணம் மாத்திருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, குடிச்சிட்டு வந்தானான்னு கேக்குறாரு அண்ணாமலை. அவன் என்னைக்கு குடிக்காம வந்திருக்கிறான்? இது எப்பவும் நடக்கிறது தானே, இன்னைக்கு என்னமோ பைய தூக்கிட்டு வந்து நிக்கிறா அப்படின்னு விஜயா வாலண்டியராவே வந்து வண்டியில ஏறுறாங்க. ஒரு திருட்டு மொழி முழிச்சிட்டு, மாமா நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இதுக்கு மேல அவர்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை. இதுக்கு மேல அவரு குடிய நிறுத்தினாதான் நான் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன்ற உறுதியோட போறேன் மாமா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க. ஐயோ போறாளேன்னு பார்த்தா போறதுக்கு முன்னாடியே திரும்பி வர்றதை பத்தி பேசுறாளே அப்படின்னு ரோஹிணி நினைச்சிட்டு நிக்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆ அப்ப இந்த ஜென்மத்துக்கும் நீ இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது அப்படின்னு சந்தோஷமா சொல்ல, இப்போ உனக்கு திருப்தி தானேங்கிற மாதிரி ரோஹிணியை பாக்குறாங்க மீனா. ஏம்மா தாயே, என் விஷயத்தை விட்டு ஒதுங்கி இருன்னு சொன்னா நீ போறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்ற மாதிரி ரோஹிணியை பாக்குறாங்க. மொத்தமா எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போயிடுன்னு மனோஜும் சந்தோஷமா சொல்றாரு. டேய் அண்ணிய ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கன்னு மிரட்டுறாரு ரவி. மீனா ஒரு மாதிரியா பாத்துட்டு நிக்கவும், மனோஜ் உனக்கு எப்ப என்ன பேசணும்னே தெரியாதா? பாவம் மீனா எவ்வளவு கஷ்டமா இருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு தோணுது அப்படிங்கிற ரோஹிணி இதுல இருந்து மாறாம இப்படியே இருந்தீன்னா சரிதான் அப்படிங்கிற மாதிரி மீனாவை பார்க்க மீனாவை அவங்களதான் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. உடனே ரவி முன்னாடி வந்து, என்னன்னு நீங்க மீனா நீ வீட்டை விட்டு போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு ரவி கேக்குறாரு. அப்படி இல்ல ரவி, மீனா எவ்வளவு சொல்லியும் முத்து குடிக்கிறத விடவே மாட்டேங்கிறாரு. இப்படி ஒரு டெசிஷன் எடுத்தா அட்லீஸ்ட் முத்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு ரோஹிணி பூசி முழுகுறாங்க. மீனா பக்கத்துல வர்ற ஸ்ருதி, மீனா இதுக்காக நீங்க வீட்டை விட்டு போறேன்னு சொல்றது ரொம்ப சில்லியான ரீசனா இருக்கு. முத்து என்ன புதுசாவா குடிச்சிட்டு இருக்காரு? அதுவும் இல்லாம அவர் இப்ப ரெகுலரா குடிக்கிறதும் இல்ல. திடீர்னு வந்து அவர் குடிக்கிறாரு நான் போறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா நிஜமாவே நீங்க போறதுக்கு இதுதான் ரீசனா அப்படின்னு ஸ்ருதி கேட்க மீனா எந்த பதிலும் சொல்லாம உராங்குட்டான் மாதிரி ரோஹிணிய பாத்துட்டு இருக்காங்க. பிளீஸ் மீனா எதுவும் சொல்லிடாதீங்கன்ற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்ருதி பக்கம் திரும்பி, ஆமா ஸ்ருதி இதுதான் காரணங்கிறாங்க மீனா. மீனா நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போனா மட்டும் அவர் என்ன திருந்தவா போறாரு? இனி குடிக்கிறதுக்கு திரும்ப ஒரு ரீசன் கிடைச்ச மாதிரி இருக்கும், அதுக்கு இங்கேயே இருந்து ஏதாவது பேசி பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இல்ல இனி நான் பேச போறது அவரு கேட்க போறது இல்ல அப்படிங்கிறாங்க மீனா. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அண்ணாமலை, மீனா இதுக்கு எதுக்குமா நீ வீட்டை விட்டு போற? அவன் வரட்டும் நான் பேசி பாக்குறேங்கிறாரு. ஒரு பெருமூச்சு விடுற மீனா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. அவருக்கு நான் வேணுமா இல்ல அந்த குடி வேணுமான்னு அவரே முடிவு பண்ணிக்கட்டும். நான் வேணும்னு அவர் நினைச்சா அதுக்கப்புறம் நான் வர்றேன் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வாசப்படிக்கிட்ட போறாங்க. ஏய் நில்லுடி அப்படின்னு விஜயா சொல்ல அப்படியே நிக்கிறாங்க மீனா. விஜயாவும் வெளியே வர்றாங்க. என்ன நீ பாட்டுக்கு பைய தூக்கிட்டு போற? அப்ப இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது அப்படின்னு கோவமா கேட்க, நானும் இந்த வீட்டு மருமக தான் அத்தை, வேலை செய்ய வந்தவ இல்ல.
அப்படின்னு மீனா சொல்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ தலைக்கு மேல போயிருச்சு, ஜான் போனா என்ன முழம் போனா என்னன்னு பயங்கர தைரியமா எதிர்த்து பேசுறாளே, அடுத்து எதையாவது சொல்லிடுவாளோன்ற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு கூட வாரம் ஒரு நாள் லீவ் இருக்கும், எனக்கு அது கூட கிடையாதுல்ல, நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த வீட்டு வேலையெல்லாம் நடக்காம இருந்துச்சா அப்படின்னு கேக்குற மீனா வெளியே போயும் ரோஹிணியை முறைக்கிற வேலையை தான் பாக்குறாங்க. ரோஹிணி பார்வையை திருப்பிக்க மீனா படியில இறங்கி போயிட்டே இருக்காங்க. இதை ஃபுல்லா அண்ணாமலை சொல்லி முடிக்க கேட்டு முடிச்ச முத்து அப்படியே டொப்புன்னு கட்டில உட்கார்ந்துடுறாரு. அவ இந்த வீட்டுக்கு வந்த அன்னைக்கே தெரியும் இப்படிதான் ஒரு நாள் நடக்க போகுதுன்னு. குடிகாரன் கூட எல்லாம் எப்படி ஒருத்தி வாழ்வா, அவ சொன்னதுக்கு ஏத்த மாதிரி தான் இவனும் நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா நான் குடிக்கவே இல்லப்பாங்கிறாரு முத்து. அப்பா ஒருத்தன் நல்லா குடிச்சிட்டு வந்து குடிக்கவே இல்லைன்னு சொல்றானா, அப்ப அவன் எவ்வளவு போதையில இருக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. முத்து, வாழ வந்த பொண்ணு எந்த காரணத்தை முன்னிட்டும் தான் வாழ வந்த வீட்டை விட்டு போகவே மாட்டா. உன் குடிப்பழக்கத்தை விட்டுன்னு நான் பல தடவை சொல்லி இருக்கிறேன், இருந்தாலும் நீ கேக்குற மாதிரி இல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்து கிட்ட கிட்ட அழுதுடுறாரு. அப்பா நான் முதல்ல குடிச்சிட்டே வரலப்பா, சும்மா ஒரு வாய் இவ்வளோண்டு அவ்வளவுதான்ப்பா குடிச்சேன், அதுக்கு அவ சத்தம் போட்டா அந்த கோவத்துல தான் நான் திரும்ப போய் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படி என்னடா ஈகோ இருக்குது உனக்கு, பொண்டாட்டிங்கிறவ குடிக்காதன்னு தான் சொல்லுவா, அவ சொன்னதுக்காகவே உடனே நீ போய் குடிச்சிட்டு வந்த அவளுக்கு என்னடா மரியாதை, மரியாதை இல்லாத வீட்டுல எதுக்கு இருக்கணும்னு நினைப்பால்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க எல்லாரும் முத்துவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ, இவ வேற இவ்வளோ சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காளேன்னு ரோஹிணி பாக்குறாங்க. நீ போய் மீனாவை கூட்டிட்டு வர்றதும் கூட்டிட்டு வர்றதும் உன்னோட விருப்பம், அதை நான் தடுக்கிறதுக்கு தயாரா இல்ல. வாழ வந்த பொண்ணு புருஷன் குடிக்கிறான்னு வீட்டை விட்டு போயிருக்கிறா, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அண்ணாமலை முத்துவை சரியா வளர்க்கலன்னு தானே சொல்லுவாங்க, ரொம்ப பெருமையா இருக்குதுடாங்கிறாரு அண்ணாமலை. அப்படி ஒரு அக்கம் பக்கத்தை இதுவரையில நாங்க பார்த்ததே இல்லையே மிஸ்டர் அண்ணாமலை. விஜயா ஹூன்னு பெருமூச்சு விடுறாங்க. அப்பா நான் வந்து ஒரு ஏதோ உளறிக்கிட்டு இருக்க, இதோ பாரு நீ குடிச்சிட்டு வர்றப்பெல்லாம் உன்னை வீட்டுக்குள்ள விட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், இப்ப சொல்றேன், இனிமே நீ குடிச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னா நானே துரத்தி விட்டுருவேன், வீட்டுக்குள்ளரையே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வேலை செய்ய ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல அவளை துரத்தியாச்சு, அடுத்து இவனையும் துரத்திடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட இப்பதான் நீங்க சரியா பேசியிருக்கீங்க, ரெண்டையும் சேர்த்து துரத்தி விடுங்க, அப்பதான் இந்த வீடு நல்லா அமைதியா இருக்குங்கிறாங்க விஜயா. என்னது அப்படின்னு அண்ணாமலை திரும்ப விஜயா பேசாம திரும்பிக்கிறாங்க. அப்பா இவெல்லாம் குடிக்கிறத நிறுத்த மாட்டான்ப்பா, ஆல்கஹால் இவன் உடம்பு பூரா ஊறி போச்சு அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அவன் இப்பெல்லாம் அதிகமா குடிக்கிறது இல்ல, இதுதான் டைம்னு நீ ஓவரா பேசாதங்கிறாரு ரவி. டேய் முத்து, அண்ணி பாவம்டா, நீ குடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அதை நிறுத்திடு, அதுதான் உனக்கு நல்லது, அவங்க நல்லதுக்கு தானே சொல்றாங்க அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்காரு. கடவுளே, இவன் குடிக்கிறத நிறுத்திடக்கூடாதுங்கிற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. என் அப்பா கூட தான் ட்ரிங்க் பண்ணுவாரு. ஆனா ஒரு டைம்ல எங்க அம்மா வேணான்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சு எங்கேயாவது பார்ட்டிக்கு போனாலும் அங்கிருந்து எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் வாங்கி தான் குடிக்கிறாரு. அப்படி பண்ணுனா அவங்களுக்கும் கோவம் வராதுல்ல. நீங்க அடிக்கடி ட்ரிங்க் பண்றதுதான் தப்பு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏமா அதுக்கு நீ இன்ஸ்டால்மெண்டா குடின்னு அவனுக்கு அட்வைஸ் பண்ற அப்படின்னு விஜயா கேட்க, சோசியல் ட்ரிங்க் தப்பு இல்ல ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஆ, இவ என்ன சொல்றா, ட்ரிங்க்ஸ்ல இது ஒரு வகையோ அப்படின்னு விஜயா யோசிக்க, தப்புதாம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்ன சொல்றீங்கன்ற மாதிரி பாக்குறாங்க ஸ்ருதி. ஒருத்தன் எப்பவுமே திருட மாட்டான், எப்பவாவது தான் திருடுவான்னு சொன்னா அவன் திருடன் இல்லைன்னு ஆயிடுமாமா, அது மாதிரி தான் இதுவும் அப்படின்னு அவரு சொல்ல, இல்ல அங்கிள், சடனா நிறுத்த முடியாதவங்களுக்கு தான் சொல்றேன், அந்த மாதிரி சொன்னா அவங்களே கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அண்ணாமலை டென்ஷன் ஆயிடுறாரு. நீ சொல்றது எனக்கு புரியுதுமா, ஒரு அப்பாவா என்னால முத்துவா அளவா குடின்னு சொல்ல முடியாது, குடிக்காதன்னு தான் சொல்ல முடியும். நானும் பல தடவை சொல்லிட்டேன், சார் அங்க எங்க மதிக்கிறாரு அப்படின்னு அண்ணாமலை சலிச்சுக்க, அப்பா நான் முன்ன மாதிரிலாம் குடிக்கிறது இல்லப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஓ அது வேற இவனுக்கு கவலை போல அப்படின்னு விஜயா அந்த நேரத்திலேயே நக்கல் அடிக்கிறாங்க. இந்த பாரு, முன்னால நீ எப்படி இருந்தங்கிறத பத்தி எல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்ல, இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள வரும்போது நீ குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு தீர்க்கமா சொல்லிட்டு எழுந்து போறாரு அண்ணாமலை. எழுந்திருக்கிற விஜயா, உன் பண்டாட்டி நீ தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடினில, இப்ப உன்னையவே வேணான்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டா, இப்பவாவது அவளை பத்தி தெரிஞ்சுக்க அப்படின்னு விஜயா கோல் மூட்டிட்டு இருக்காங்க மீனாவை பத்தி. அம்மா, அப்பா தெரியாம பேசிட்டு போறாரு, பொண்டாட்டி இல்லைன்னா கேள்வி கேட்க ஆள் இல்லாம ஜாலியா குடிக்கலாம், இவன் எங்க மாற போறான் அப்படின்னு மனோஜ் சொல்ல சந்தோஷமா சிரிச்சுட்டு ம் அப்படின்னு விஜயா போறாங்க. என்னடா நீ உன் வாயில என்னதான் வச்சிருக்கன்ற மாதிரி ரவி மனோஜ பார்க்க, மனோஜ் ரூம்குள்ள போக பின்னாடி போற ரோகிணி வாசப்படிக்கிட்டு நின்னுகிட்டு முத்துவ திரும்பி பாக்குறாங்க. கண்டிப்பா இவன் குடிக்கிறத விட மாட்டான், இந்த காரணத்தை வச்சு மீனாவும் இங்க வரமாட்டா, கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு அடுத்தவங்க கஷ்டத்துல நிம்மதியை தேடுற ரோகிணி ரூம்குள்ள போறாங்க. எல்லாரும் போனாலும் ரவி மட்டும் அங்கேயே நிக்கிறாரு. அவரு முத்துக்கிட்ட வந்து நிக்க எழுந்து நிக்கிற முத்து, டேய் ரவி, என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியலடா, எத்தனையோ நாள் குடிச்சிட்டு வந்திருக்கிறேன், அப்பெல்லாம் கண்டுக்காதவ இப்போ மட்டும் ஏன் கோச்சிட்டு போனானே தெரியலடா அப்படின்னு முத்து ரொம்ப சங்கடத்தோட சொல்ல, ஏதோ கோவத்துல போயிட்டாங்க, நாளைக்கு போய் நீ கூட்டிட்டு வந்துருங்கிறாரு ரவி. நான் ஏன்டா கூப்பிட போகணும், என்னை கேட்டுட்டாடா அவ போனா, அவளா வரட்டும் அப்படின்னு முத்து ஈகோவை காட்ட, ஏன்டா அப்படி சொல்ற, முதல்ல அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு ரவி சொல்ல, டேய் இப்ப நான் அவளுக்கு போன் போட்டா தென்னாவட்டா பேசுவாடா, நான் பேச மாட்டேங்கிறாரு முத்து. டேய் ஏன்டா இப்ப கூட ஈகோ பாக்குற, பாவம்டா அண்ணிங்கிறாரு ரவி. அப்ப நான் பாவம் இல்லையாடா நான் இன்னைக்கு தப்பே பண்ணலடா ரவி. அப்ப நான் வரும்போது போதையிலேயே இல்ல. இப்ப பாரு நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கிறேன்னா. இப்ப அவ என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்திருந்தானா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நான் அப்ப வரும்போது ரொம்ப தெளிவா வந்தேன். அதுக்கு சண்டை போட்டு கோவிச்சுக்கிட்டு போனா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு முத்து கேட்க, டேய் நான் சொல்றதை கேளுன்னு ரவி ஆரம்பிக்க, டேய் நிறுத்துறா, ஆள் ஆளுக்கு இப்படியே அட்வைஸ் பண்றாங்கடா. அப்பா என்னைய விரட்டி விட்டுருவேன்னு சொன்னதே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நீ போய் தூங்கு போ போ அப்படின்னு ஒரு தோல்ல கைய வச்சு தள்ளுறாரு முத்து. அவரும் அப்படியே மெல்ல உருண்டு போய் கட்டில்ல உட்கார்ந்து தலைய ஒரு கம்பத்துக்கு சாய்ச்சிட்டு உட்கார்ந்துக்கிறாரு. மீனா அவங்க அம்மா வீட்டுல பைய வச்சுட்டு சேர்ல அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அம்மா டென்ஷனா இப்படி அப்படியே நடந்துட்டு இருக்கவங்க, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இப்படி மௌன விரதம் இருக்க போற? நீ இங்க எப்ப வந்தாலும் உன்னை பார்க்க சந்தோஷமா இருக்கும். ஆனா இன்னைக்கு என்னால சந்தோஷப்பட முடியல. கையில பேக்கோட வேற வந்து உட்கார்ந்துருக்க, ஏன் எதுக்குன்னு காரணமும் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்க மீனா தலையை நட்டுட்டு பேசாம உட்கார்ந்துருக்காங்க. உனக்கும் மாப்பிள்ளைக்கும் இடையில நிறைய சின்ன சின்ன சண்டைங்க வந்திருக்கு. நம்ம ரவி கல்யாணத்துல, நம்ம சீதா கல்யாணத்துல அங்கெல்லாம் பெரிய சண்டைலாம் கூட வந்திருக்கு. அப்பவும் நீ இங்க வந்திருக்க, ஆனா பேக்கை தூக்கிட்டு வந்ததில்ல. இப்ப பேக்கோட வந்திருக்க. இங்க வரணுங்கிற முடிவை நீயா எடுத்துட்டு வந்திருக்க, அப்படிதானே? இப்ப இங்க வர்ற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு அவங்க அம்மா விடாம பேசிக்கிட்டே இருக்க, அது தெரிஞ்சாதான் நீ என்னை இங்க இருக்க விடுவியா? உனக்கு நான் இங்க வந்தது பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு மீனா பையில கைய வைக்கிறாங்க. ஏய் போதும்டி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என்ன ஏதுன்னு கேட்டா உடனே இதை ஒண்ணு சொல்லிட வேண்டியது அப்படின்னு சலிச்சுக்கிட்டு அவங்க அந்த பக்கம் போயிடுறாங்க. அப்போ சத்யா வெளியே இருந்து வீட்டுக்குள்ள வர்றாரு. மீனாவை பார்த்துட்டு வாக்கா எப்போ வந்த அப்படின்னு கேட்க மீனா எந்த பதிலும் சொல்லல. அக்கா உன்னதான் கேக்குறேன் அப்படின்னு சத்யா சொல்ல இப்பதான்டா வந்தேங்கிறாங்க. மாமா வரலையான்னு சத்யா கேட்க மீனா எந்த பதிலும் சொல்லாம சத்யாவை நிமிந்து பாக்குறாங்க. விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சத்யா அவங்க அம்மா இருக்க இடத்துக்கு போறாரு. இங்க முத்து நொந்து நூடுல்ஸ் ஆகி கட்டிலோட சைடு கம்பத்துல தலையை சாய்ச்சிட்டு உட்கார்ந்துருக்க மீனா அங்க சேர்ல தலையை குனிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்பாடா, இத்தனை ரணகலத்திலையும் நமக்கெல்லாம் ஒரு கிளுகிளுப்பு ஏற்படதான் செய்யும். ஏன்னா நாளைய ப்ரோமோவில் ரோஹிணி சோஃபாவெல்லாம் நகர்த்தி போட்டுட்டு வீட்டை சுத்தமா கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க அங்கிள் அப்படின்னு அண்ணாமலைக்கு வாலண்டியரா வந்து காஃபி கொடுக்குறாங்க. விஜயா இதை பார்த்துட்டு பெருமையா அவங்க சேர்ல வந்து உட்கார, மனோஜ் ரவியும் சோஃபால வந்து உட்கார்றாங்க. ஸ்ருதியும் வந்து நிக்கிறாங்க. முத்து ஆச்சரியமா வந்து கேக்குறாரு, என்ன பார்லரம்மா காஃபி போட்டுச்சா அப்படின்னு கேட்டுட்டு திரும்பி பார்க்க அவங்க அந்த கிச்சன் ஏரியாவை கூட்டிட்டு இருக்காங்க. முத்து கை தட்டிட்டு இருக்க கூட்டிக்கிட்டு இருக்க ரோஹிணி நிமிந்து பாக்குறாங்க. எதுக்குடா இப்ப கை தட்டிட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜ் கேட்க, மீனா திரும்ப இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு பிளான் பண்ணிருச்சு போல இருக்குடா உன் பொண்டாட்டி அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ நம்ம மனசுல இருக்கதை இவன் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் பயத்தோட திரும்பிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.